அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் திருப்திகரமாக இருக்குது. அலுவலகத்தில் வீட்டில் கூடுதலான பொறுப்புகள் ஏற்படும் என்பதால் உடல் அசதியும் சோர்வும் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு பலித்ததாகும். உடல் நலனில் அக்கறை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமை நீங்களாம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் சமயத்தில் வேலைகளை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்ல தோன்றும். ஆனால் அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையாட்களாலும் பங்குதாரராலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எந்த விதத்திலுமே அவசரம் வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் காரணமாக அசதியும் சோர்வும் உண்டாகலாம். அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக பணிகளை கூடுதல் கவனம் செலுத்தி செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மாற்று கருத்துக்களை கவனமாக கேட்டு அதன்படி செயல்படும் உங்களுக்கு இரண்டில் சூரியனோடு உள்ள ராசியாதிபதி செல்வ செல்வாக்க தருவார். சிறு தொழில், கட்டுமான பொருள், வேளாண்மை, விளைபொருள் வியாபாரம், சுற்றுலா, பத்திரிகை, மின்னணு தொழில் ஆகியவை புதிய வேகம் பெருகும். அரசு உத்தியோகர்களுக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான திட்டங்கள், ஷேர் மார்க்கெட், ஹோட்டல், மருத்துவமனை, கட்டிட பொருள் நிறுவன பங்குகளில் ஆதாயம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளை எழுதுவாங்க. இந்த காலகட்டத்தில் வயிற்றுவலி, பசியின்மை, தலை சுற்றல் ஏற்பட்டு சிகிச்சை மூலம் விலகும். சிவபெருமான் நந்திக்கு வஸ்திரம், மலர் மாலை சமர்ப்பிப்பது, கஷ்டப்பட்டு உறவினர்களுக்கு முயன்ற வரை பண உதவி செய்வது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் சேர்ந்தவர்களுக்கு சில நிதி நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியிருக்கும். மிக கவனமாக பணத்தை நீங்கள் செலவிடுங்கள். வாரம் முழுவதுமே குழந்தையின் எதிர்காலம் குறித்த கவலை இருக்கும். தந்தையின் உடல்நலம் குறித்து மனக்கவலைப்படக்கூடியதாகும். பணியிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகள் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். தங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் கற்பனையில இருந்து வெளிவந்து நிதர்சனமாக செயல்பட வேண்டும். சரியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கல்வித்துறையுடன் தொடர்புடையவர்கள் வார தொடக்கத்தில் பயனடைவாங்க. கமிஷன் வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக அமையும். காதல் உறவுகளில் உங்களுடைய துணையின் உணர்வுகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் நீங்கும். வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படலாம். தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலுமே திருப்திகரமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படலாம். பெண்களுக்கு வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் ஆலோசனைகளை ஏற்கும் முன்பு அதை பற்றி நீங்கள் கவனிப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகள் மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலும். கலைத்துறையில் வாய்ப்புகள் வந்து குவியும். மாணவர்களுக்கு எதிலுமே நல்லது கெட்டதை யோசித்து அதன் பின்பு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவது உங்களுக்கு ந நன்மையை தரும். கல்வியில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகலாம். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மையை நீங்கள் அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவதும் நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது உங்களுடைய வியாபார விருத்தத்திற்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பதும் நல்லது. சக ஊழியர்களுடன் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். மருத்துவர் புகழையும் கௌரவத்தையும் அடைவாங்க. தொலைதூர பயணம் ஒத்தி போடுவதை நல்லது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஸ்திரத்தன்மை உங்களுக்கு நடவடிக்கைகளுக்கு சரியான காலம் அல்ல. எந்த ஒரு காரியத்தையுமே பொறுமையாக அவசரப்படாமல் நிதானமாக செய்தால் அவருக்கு உங்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கோபத்தை குறைத்தால் உங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்தினர்களுடைய வருகை இருக்காது. வீட்டிலேயே இருப்பதால் குடும்பத்தோடு உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். சினிமா, மால்களில் பொழுதுபோக்கு போன்ற செலவுகள் அடியோடு குறையும். தந்தை வழி உறவினர்களால் சிலருக்கு வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை அதிகரிக்க முயன்றாலுமே தடை தாமதங்கள் ஏற்பட்டு அரசாங்கத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சீருடை பணியாளர்களுக்கு கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள நேரம் இருக்காது. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள் செலுத்துவதற்கு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் தீமைகள் கலந்து காணக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் வரலாம். எதிர்பார்த்த உத்வேகம் உயர்வு உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனை லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டம் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் உங்களுக்கு மேன்மையான ஒரு நிலை, பதிவு மாற்றம், சம்பள ஏற்றம் கிடைக்க பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாகும். புதிய தொழில் திட்ட திட்டங்கள் மேற்கொள்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தாருக்காக பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையில் பண வரவு அதிகரிப்பதால் வெற்றியை காண்பாங்க. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இறங்க வேண்டாம். சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நல்லது கெட்டது கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ராகு ஒன்பதில் இருப்பதால் தகப்பனார் வகையில் பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். எச்சரிக்கையாக பங்குதாரர்களை நீங்கள் கையாள வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்வேகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு நடக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.